இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான். இன்றைக்கு 16th August. இந்த week Independence Day, Gokulashtami, Sunday 3 நாளும் சேர்ந்து வர்றதுனால இந்த வீக்கெண்டு ஒரு 3 டேஸ் ஹாலிடேஸாக இருக்குது. இந்த 3 நாளில் திருச்செந்தூர் போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் கடைசி நேரத்தில் எங்களுக்கு டிக்கெட் கிடைக்காததுனால அந்த பிளான் அப்படியே ட்ராப் ஆகிடுச்சு. அம்மா அப்பா மட்டும் அங்கேருந்து திருச்செந்தூர் போகிறதா இருந்தது. அவங்க கிளம்பிட்டாங்க. கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போக முடியலங்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. சரி, நமக்கு எப்போ வாய்ப்பு அமையுதோ, கடவுள் எப்போ நம்மளை வரணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ போய்க்கலாம் அப்படின்ட்டு அதை விட்டாச்சு. ரவி ரொம்ப நாளாக சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அதுக்கு தான் ரெடி ஆகிட்ருக்கோம். இந்த சாரீ தான் இன்றைக்கி நான் கட்ட போகிறேன். காலையில் ஒரு 7 மணி இருக்கும். நாங்கள் 3 பேரும் ரெடி ஆகிட்டோம். நானும் கிளம்பியாச்சு. அவளுக்கு தலை மட்டும் நான் பின்னி விட்டுற மாதிரி இருந்தது, மற்றதெல்லாம் அவளே பண்ணிடுவா. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பினோன்னா ரொம்ப லேட் ஆகிடும் அப்படின்றதுனால சரி போகிற வழியிலே ஏதாவது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து ஒரு 7 மணியை போல் வீட்டை விட்டு கிளம்பிட்டோம். கோவிலேருந்து திரும்பி வந்ததுக்கப்புறம் கோகுலாஷ்டமிக்கு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிக்கலான்ட்டு இதுதான் ஒன்று நினச்சிட்டு இருந்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டோம். நவியையும் கிளப்பியாச்சு. இப்போ வெளியில் கிளம்பிடலாம். கிண்டி வரைக்கும் நாங்கள் வந்து 2 வீலரில் போயிட்டு அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் 2 வீலரை போட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ரெயினில் போயிடலாம்னு நினச்சிட்ருக்கோம். ட்ரெயினில் மாறி போயிடலாம், பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. மேடவாக்கம் பக்கத்தில் ஒரு இடத்துல வண்டியை ஃபஸ்ட்டு போட்டோம். அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்து ரொம்ப லேட் ஆகும், அதனால் வந்து எடுக்க முடியாது அப்படின்றதுனால நாங்கள் கிண்டி ஸ்டேஷன்லேயே அதுக்கப்புறம் 2 வீலரை போட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் கோயம்பேடு வரைக்கும் நாங்கள் மெட்ரோவில் போகிறதுக்காக வந்திருக்கோம். மழை வேறு ஒரு பக்கம் தூறல் போட்டுகிட்டே இருந்தது. சரி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கேருந்து நாங்கள் 7 o'clock வீட்டை விட்டு கிளம்பினோம். ஆனால் கோவிலை நாங்கள் ரீச் பண்ணும்போது ஒரு 12:30 இருக்கும். ட்ரெயின் பஸ்ஸு அப்படின்னு மாறி மாறி போகிறதுக்கு ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. போகும்போது மேடவாக்கத்துலேயே வந்து சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு சிறுவாபுரியை ரீச் பண்ண உடனே பயங்கர பசியாயிடுச்சு. மத்தியானம் ஒரு 12:30 மணியை போல் இருந்ததா, அதனால நாங்கள் லஞ்சை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்குள்ளே போனோம். வழக்கமாக 12 மணியை போல் நட சாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி ஆடி கிருத்திகை அப்படின்றதுனால ரொம்ப நேரம் திறந்துருந்தது. போகும்போதே அங்கேயும் மழை ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேளை நாங்கள் வந்து மழையில் மாட்டலை. போகிற வழி எல்லாமே ஒரு சின்ன வயலுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது.
ஃபுல் இங்கே எப்படி இருக்கும் கோவில் அப்படின்ற மாதிரி சந்தேகமாக தான் இருந்தது. அந்தளவு ஃபுல் வயல்காடு. ஒரு ஆட்டோவில் தான் போயிருந்தோம். அங்கே ஸ்டேஷனில் இறங்கிட்டு நல்ல வேளை கோவில் வந்து கொஞ்சம் காலியாகவே இருந்தது. கூட்டம் ரொம்ப அதிகமாக இல்லை. மத்தியானம் போன நேரத்துக்கு வேக வேகமாக உள்ளே போயிட்டு சாமியை நல்லபடியாக கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்ததுக்கப்புறம் இந்த ஐஸ் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. நவி அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதே மாதிரி இந்த வளையல் நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் அது வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. எப்போவுமே ரேட்டு கேட்டுட்டு வச்சுட்டு வந்துடுவேன். ஆனால் இந்த தடவை ஒரு வழியாக.